இந்திய சபை வரலாற்றில் இன்று மிக முக்கியமான நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிதான் தென்னிந்திய திருச்சபை உருவானது. இன்றைக்கு தென்னிந்தியாவில் பல்வேறு இடங்களில் தென்னிந்திய திருச்சபைகளை காண முடிகிறது. இத்தகைய திருச்சபையை உருவாக்க காரணம் என்ன? உருவாக்கியவர்கள் யார்? என்ன நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது? இதில் எடுத்துக்கொண்ட சிரமங்களும் சவால்களும் என்னென்ன? சின்னத்துக்குள் மறைந்திருக்கும் ரகசியங்கள் என்னென்ன என்பதை விளக்குகிறது இந்த காணொளி தொகுப்பு. வரலாறு தானே என்று அசட்டையாக விட்டுவிடாமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வரலாறுகள் மறக்கப்பட்டும் மறைக்கப்பட்டும் வரும் காலத்தில் இவைகளை நாம் பொக்கிஷங்களாக்குவோம். புனித பவுல் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் முனைவர் ஜான்சன் தங்கையா என்பவர் இந்த காணொளியில் முழு விவரத்தையும் நமக்கு தருகிறார். நன்றி.
தென்னிந்திய திருச்சபை என்ற அமைப்பு நம் மிஷனரி பெற்றோர்களின் கடுமையான பிரயாசத்தினாலும் இந்திய நாட்டு கிறிஸ்தவ தலைவர்களாலும் மிக பெரிய நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உருவானது. கிபி பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே கத்தோலிக்க திருச்சபை இந்திய நாட்டிலே கால் ஊன்ற ஆரம்பித்தது. இந்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபை இந்திய நாட்டிலே காலூன்றிய உடனே மிக வேகமாக இந்திய நாட்டிலே பரவ ஆரம்பித்தது. பின்னர் கிபி பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலே ஐரோப்பிய புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவ நாடுகள் கிறிஸ்தவத்தை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு பிற நாடுகளில் கிறிஸ்தவத்தை பரப்ப வேண்டும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இந்திய நாட்டை குறிவைக்க தொடங்கின. பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து பல்வேறு திருச்சபை சார்ந்த அமைப்புகள் இந்தியாவிலே நுழைந்து நம்முடைய தம்முடைய திருச்சபைகளை ஸ்தாபிக்க தொடங்கின. அவை ஐரோப்பிய நாடுகளின் கலாச்சார பின்னணியிலேயே இந்தியாவில் திருச்சபைகளை உருவாக்க ஆரம்பித்தன. தங்களின் தனித்தன்மை சற்றும் கெடாதவாறு தம் தம் திருச்சபைகளை இந்தியாவிலே அவை தொடங்க ஆரம்பித்தன. இப்படி இந்தியாவிலே தொடக்க காலத்திலே காலூன்றிய திருச்சபைகளை நான்கு வகையாக நாம் பிரிக்கலாம். ஒன்று பேராயர் ஆளுகை, ஆங்கிலிக்கன் சர்ச்சஸ் என்று சொல்லலாம். இரண்டாவது மூப்பர் ஆளுகை, பிரிஸ்பட்டேரியன் சர்ச்சஸ். மூன்றாவது சபை ஆளுகை, காங்கிரிகேஷனல் சர்ச்சஸ். நான்காவது மெத்தடிஸ்ட், லுத்தரன் போன்ற பொது பிரிவை சார்ந்த திருச்சபைகள். இந்த நான்கு வகையான திருச்சபைகள் தொடக்க காலத்தில் இந்தியாவில் தடம் பதிக்க ஆரம்பித்தன.
இவ்வாறு பல்வேறு திருச்சபைகள் இந்தியாவில் முகாமிட்டு கிறிஸ்துவை மையப்படுத்தி நற்செய்தியை அறிவித்தாலும் இந்தியாவில் கிறிஸ்தவம் பலவீனமாகவே இருந்ததை அக்கால தலைவர்கள் உணர்ந்தனர். இந்த கிறிஸ்தவத்தின் பலவீனத்திற்கு காரணம் திருச்சபைகளிடையே இல்லாத ஐக்கியம் என்பது உணரப்பட்டது. ஐக்கிய இன்மை காரணமாக திருச்சபைகளிடையே ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலே கிறிஸ்தவம் வளர இயலவில்லை என்று அக்கால மிஷனரிகளும் திருச்சபை தலைவர்களும் உணர ஆரம்பித்தனர். எனவே எல்லா திருச்சபையினரும் ஒன்று சேர்ந்து இயேசுவை அறிவித்தால், கிறிஸ்துவின் நற்செய்தி அறிவித்தால் நலமாயிருக்கும் என்ற ஒரு உணர்வு தூய ஆவியாராலே, பரிசுத்த ஆவியானவராலே அக்கால தலைவர்களுக்கும் மிஷனர்களுக்கும் மிஷனரிகளுக்கும் தரப்பட்டது. அதன் அடிப்படையிலே பிரிந்து கிடக்கும் திருச்சபைகளை ஒன்று சேர்க்க வேண்டிய முயற்சிகள் ஆரம்பிக்க தொடங்கின. அதற்கான முயற்சிகள் மிகவும் தீவிரமாக தொடங்கிய சூழ்நிலையிலே பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு செயல்பாடுகள் அங்கே தொடங்க ஆரம்பித்தன. நாம் விரிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதின் இந்தியாவில் இயங்கிய பல மிஷனரி இயக்கங்கள் பல நாடு பல மாநாடுகளை நடத்தி அந்த திருச்சபைகளை ஒன்றுபடுத்தும் முயற்சியில் இறங்கின. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் கொல்கத்தாவில் ஒரு மாநாடும், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பனாரஸில் ஒரு மாநாடும், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் ஊட்டில் ஊட்டியில் ஒரு ஐக்கிய மாநாடும், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் லாகூரில் ஒரு மாநாடும், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் அலகாபாத்தில் ஒரு மாநாடும், ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி ஒன்பதில் சென்னையில் ஒரு மாநாடும் நடத்தப்பட்டன. கடைசியாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் லண்டனிலே ஒரு சிறப்பு மிஷனரி மாநாடு கூட்டப்பட்டது. இந்த மிஷனரி மாநாடு இந்த முயற்சிக்கு ஒரு திருப்புமுனை என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், பல தலைப்புகளின் அடிப்படையிலே கருத்தரங்குகள் நடத்தப்பட்டு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு அந்த மாநாட்டிலே விரிவாக விவாதிக்கப்பட்டன. சான்றுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவில் கிறிஸ்துவின் திருச்சபை என்ற தலைப்பிலேயும், இந்திய திருச்சபையில் தன்னாட்சி என்ற தலைப்பிலேயும், இந்திய திருச்சபையின் தற்சார்பு என்ற தலைப்பிலேயும், இந்திய திருச்சபையின் பண்பாடு கலாச்சாரம் என்ற தலைப்பிலேயும் கருத்துக்கள் முன்வைத்து மிகவும் விரிவாக அலசப்பட்டு ஆராயப்பட்டன. பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தென்னிந்திய மிஷனரி அசோசியேஷன் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இந்த அமைப்பு சென்னை, பெங்களூர், கொடைக்கானல், குன்னூர், ஊட்டி போன்ற இடங்களிலே கூட்டங்களை நடத்தி பல தீர்மானங்களை, திட்டங்களை மறுபரிசீலனை செய்தது. இந்த கூட்டங்களிலே அயல் நாட்டு மிஷனரிமார்களும் இந்திய திருச்சபையின் தலைவர்களும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை விவாதித்தனர். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு சென்னையிலே ஒரு சிறப்பான மிஷனரி மாநாடு நடத்தப்பட்டது. ஏறக்குறைய நூற்றி ஐம்பது மிஷனரிகள் அதிலே கலந்து கொண்டனர். அந்த மாநாட்டிலே தேசிய திருச்சபை பற்றியும் தேசிய திருச்சபையின் திருப்பணி பற்றியும் அங்கே அந்த கூட்டத்திலே மிக விரிவாக விரிவாக அலசப்பட்டன. பல கருத்துக்கள் மிஷனரிகளாலும் இந்திய நாட்டு திருச்சபை தலைவர்களாலும் முன்வைக்கப்பட்டு ஆராயப்பட்டன. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிகாரப்பூர்வமான ஒரு ஐக்கிய கூட்டமைப்பு தேசிய மிஷனரி மாமன்றம் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. நேஷனல் மிஷனரி கவுன்சில் என்ற பெயர் அந்த அமைப்பிற்கு சூட்டப்பட்டது. இது ஒரு அதிகாரப்பூர்வமான அமைப்பாக செயல்படும்படியான உரிமை அதற்கு தரப்பட்டது. இது ஜபல்பூரிலே உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜபல்பூரிலே நடந்த கூட்டத்திலே இந்த அமைப்பு உருவானது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் மிஷின் மிஷின் மாமன்ற மிஷனரிகளின் மாமன்ற கூடுகை ஒன்று கூடியது. மிஷனரிகளினுடைய மாமன்ற கூடுகை தரங்கம்பாடியிலே கூடியது. இந்த தரங்கம்பாடியிலே கூடின கூட்டம் கூட ஒரு முக்கியம் வாய்ந்த கூட்டம் என்று சொல்லலாம். இந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவுகள் தரங்கம்பாடி அறிக்கை என்ற பெயரிலே வெளியிடப்பட்டது. இது இந்திய நாட்டின் திருச்சபை அனைத்தும் ஒற்றுமைப்படுவதற்கான, ஒன்று கூடுவதற்கான, ஒன்று சேர்வதற்கான ஒரு உத்வேகத்தை தந்தது என்று சொல்லலாம். இந்த தரங்கம்பாடி கூடுகைக்கு பின்னரும் கூட பல கூடுகைகள் தொடர்ந்து நடைபெற்றன. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெங்களூரிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்னையிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு திரும்பவும் பெங்களூரிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு என்று இந்த ஆண்டுகளிலே தொடர்ந்து இந்த கூடுகை நடைபெற்று ஐக்கிய திருச்சபை உருவாவதற்கான வழிமுறைகள் தீவிரமாக வகுக்கப்பட்டன. இறுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் இருக்கிற கத்தீட்ரல் பேராயத்திலே இந்த தென்னிந்திய திருச்சபை உருவானது என்று சொல்லலாம். இந்த தென்னிந்திய திருச்சபையிலே பல பல்வேறுபட்ட திருச்சபைகள் இதிலே இணைந்த காரணத்தினாலே சில அடிப்படை கோட்பாடுகள் வகுக்கப்பட்டன. அதாவது நான்கு அடிப்படை கோட்பாடுகள் அங்க இந்த மாநாடுகளிலே, இந்த கூட்டங்களிலே தீர்மானமாக முடிவெடுக்கப்பட்டது. அதாவது ஒன்று, பேராயர் ஆளுகை முறைமையை நாம் பயன்படுத்துவது. தென்னிந்திய திருச்சபையிலே பேராயர் ஆளுகையை ஆளுகை முறையை நாம் பின்பற்றுவது. இரண்டு, திருமுழுக்கு மற்றும் திருவிருந்து என்ற இரண்டு சாக்கிரமந்துகளை மட்டும் உறுதியாக கடைபிடிப்பது. மூன்றாவது, அப்போஸ்தலர் மற்றும் நிசேயா விசுவாச பிரமாணத்தை ஏறெடுப்பது. நான்காவது, பழைய திரு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ஆகிய இரண்டு திருமறை பகுதிகளையும் நாம் அன்றாட தியானத்திற்கு ஞாயிறு வழிபாடுகளிலே பயன்படுத்துவது என்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த தென்னிந்திய திருச்சபைக்கென்று ஒரு சின்னம், சிம்பலும் அந்த கூட்டங்களிலேயே பலமுறை யோசித்து அந்த ஒரு சின்னம் வகுக்கப்பட்டது. அதாவது தென்னிந்திய திருச்சபையினுடைய அந்த சின்னத்திலே ஒரு சிலுவை இருப்பதை நம்மால் காண முடியும். இந்த சிலுவையினுடைய நான்கு புறமும் சம அளவுள்ள சிலுவையாக சம அளவுள்ள சிலுவையாக அது காணப்படும். இந்த சம அளவிலே இந்த சிலுவையின் அளவுகள் வைக்கப்பட்டதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. அதாவது நான்கு திருச்சபைகள் ஒன்றாக இணைந்ததனாலே சபை ஆளுகை, மூப்பர் ஆளுகை, மெத்தடிஸ்ட், ஆங்கிலிக்கன் என்ற நான்கு சபைகள் சேர்ந்து உருவான அமைப்பாய் இந்த தென்னிந்திய திருச்சபை இருப்பதினாலே இந்த நான்கு சபைகளும் சமமானது என்ற ஒரு கருத்திலே இந்த சிலுவையின் பக்கவாட்டங்கள் சமமாக வகுக்கப்பட்டன.
அது மட்டுமல்ல, இந்த தென்னிந்திய திருச்சபையினுடைய சேவையானது சாதி, இனம், நிறம், மொழி, செல்வாக்கு அனைத்தையும் கடந்து அனைத்து மக்களுக்கும் சமமாக வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கிலேயும் அந்த சிலுவை சமமான முறையிலே அமைக்கப்பட்டது. அடுத்து தாமரையும் நெருப்பும் அதிலே இருப்பதை நம்மால் காண முடியும். தாமரை இந்திய தேசிய மலர் என்று சொல்லலாம். எனவே சேற்றிலே பூக்கும் செந்தாமரை போல பாவ உலகிலே ஒரு தூய்மையான வாழ்வுக்கு முன்மாதிரியாக விளங்கும் வகையிலே இந்த திருச்சபை இருக்க வேண்டும் என்ற அமைப்பிலே அந்த தாமரை உருவாக்கப்பட்டது. அந்த தாமரையானது நீரிலே இருந்தாலும் கூட அந்த தாமரை இதழ்களிலே நீர் படாது, நீர் ஒட்டாது என்பதை நாம் அறிவோம். அது போலவே சமுதாயத்தில் இருக்கிற அவலங்கள், சமுதாயத்தில் இருக்கிற தவறுகள், சமுதாயத்தில் இருக்கிற தீட்டுகள் எக்காலத்திலும் திருச்சபையை தீண்டக்கூடாது என்ற ஒரு உள்நோக்கத்திலேயும் அந்த தாமரை மலர் வைக்கப்பட்டதாக சான்றோர்கள் விளக்கியிருக்கிறார்கள். அந்த நெருப்பு என்பது தூய ஆவியானவருக்கு உருவகமாக வைக்கப்பட்டது. அந்த திருச்சபை, தென்னிந்திய திருச்சபையினுடைய நோக்கமாக அவர்கள் ஒன்றாய் இருப்பார்களாக என்ற ஒரு வாக்கியம் பதியப்பட்டிருப்பதை நாம் காணலாம். பிரிவினைகளை கடந்து ஒரே மனதோடு ஒரே திருச்சபையாக நாம் செயல்பட வேண்டும் என்ற நோக்கிலே அந்த குறிக்கோள் அங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் இருக்கிற கத்தீட்ரல் பேராயத்திலே முதல் முதலாக அந்த தென்னிந்திய திருச்சபை ஆராதனை நடத்தப்பட்டது. அந்த சபையினுடைய துவக்க ஆராதனையை, தென்னிந்திய திருச்சபையின் துவக்க ஆராதனை ஜார்ஜ் பேராலயத்திலே நடந்தது. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சியாகும். அருள் திரு ஜே எஸ் எம் கூப்பர் என்பவர் என்ற மிஷனரி அன்றைக்கு அருளுரை ஆற்றினார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி இரண்டு வசனங்களை அடிப்படையாக கொண்டு அன்றைக்கு அவர் அருளுரை ஆற்றினார். அந்த அந்த வழிபாட்டிலே ஒரு பாடல் மிக சிறப்பாகவும் உருக்கத்தோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடப்பட்டது. அதாவது, கர்த்தாவே, யுகம் யுகமாய் எம் துணை ஆயினீர், நீர் இன்னும் வருங்காலமாய் எம் நம்பிக்கையாய் ஆவீர் என்ற பாடல் மிகவும் ஆழமான ஒரு மனதோடு உள்ளான ஒரு அர்த்தத்தோடு அன்றைக்கு பாடப்பட்டது. அன்றைக்கு தென்னிந்திய திருச்சபையிலே பதினான்கு பேராயங்கள் மட்டுமே இருந்தன. அன்றைக்கு பதினான்கு பேராயங்கள் மட்டுமே அன்றைக்கு இருந்தன. இப்படி CSI CSI அதாவது சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா என்று சொல்லுகிறோம் அல்லவா, இந்த தென்னிந்திய திருச்சபை உருவானதற்கு காரணம் பல மிஷனரிகளுடைய தொண்டு, மிஷனரிகளுடைய முயற்சி, இந்திய தலைவர்களுடைய தீவிரமான செயல்பாடு, இவை அவருடைய உழைப்பு, அவருடைய பொருள், இப்படி பலவிதமானவற்றை முன்வைத்து இந்த திருச்சபை உருவாக்கப்பட்டிருப்பதை நாம் உணர வேண்டும். எந்த விதமான ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சாதி, சமய, இன, மொழி வேறுபாடுகளை கடந்த நிலையிலே இந்தியாவிலே இது தடம் பதிக்க வேண்டும், இந்திய மக்களுக்கு இது பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கிலே இந்த தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்டது. இந்த பணியிலே அது சீரும் சிறப்புமாக, இந்த பாதையிலே அது சீரும் சிறப்புமாக நடைபயில வேண்டும் என்று சொல்லிதான் திருச்சபை தலைவர்களும் விரும்புகிறார்கள், திருச்சபை மக்களும் விரும்புகிறார்கள். தூய ஆவியானவர் தென்னிந்திய திருச்சபையை தொடர்ந்து வழிநடத்தி திருச்சபை மக்களுக்கு பல தொண்டினை தொடர்ந்து செய்து மக்கள் உயர்வுக்கு பாடுபட நாம் மூவரு கடவுளை வேண்டுவோம். நன்றி, வணக்கம்.